Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கீரை சாம்பாருங்க. ஆமாங்க, இது வரைக்கும் நம்ம நிறைய காய்கறிகள் வச்சு சாம்பார் செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த கீரை சாம்பார் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டே வாசமாகவும் இருக்கும். கீரையே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க சாம்பார். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு. வெந்தயம் லைட்டாக செவக்கணுங்க. கடுகு கொஞ்சம் பொரியணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது வெந்தயத்தை. இப்போ பாருங்க, லைட்டாக செவந்துருச்சு, கடுகும் வெடிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் 2 காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கலாம். நான் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக சாம்பாருக்கு வெங்காயம் போடுறதை விட இந்த கீரை சாம்பாருக்கு கூட ஒரு வெங்காயம் போடணுங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை லேசாக இப்படி வதக்கி விட்டுட்டு நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ்வை சிம்ல வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி விட்டு வெங்காயம் தக்காளியை ஃபர்ஸ்ட் வேக வச்சிடலாங்க. ஏன்னா கீரையை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதனுடைய எஃபெக்ட்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ அதனால இதை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது குழம்பு. நான் வந்து அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி இந்த மாதிரி தனித்தனி இலையா பிச்சு வச்சிருக்கேங்க. நீங்க எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லா கீரையுமே இந்த சாம்பாருக்கு ரொம்ப ருசியா இருக்கும். அகத்திக்கீரை போட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ இந்த கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாங்க.
இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணலாங்க. கீரை ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை ஆட் பண்ணிட்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, கீரை வந்து பாதி வெந்துருச்சு. முழுசாக வேக விடாதீங்க. ஏன்னா கீரை பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை ஆட் பண்ணிட்டு அது கொதிக்கும் போது முழுசாக வெந்துடும். ஸோ இப்போ நம்ம பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 100 கிராம் பருப்பை வந்து குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேங்க இந்த மாதிரி. ஸோ இந்த பருப்பை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது ஒரு 2 கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து வேகும்போது கீரை வந்து முழுசா வெந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல சாம்பாருக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ பாருங்க, பருப்பு போட்டு அது ஒரு 2 கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு லெமன் சைஸ்க்கு புளி நான் ஊற வச்சு வச்சிருந்தேங்க. அதை இப்போ நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை ஊத்துனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி லேசாக ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்கன்னா சாம்பார் ரெடிங்க. இப்போ பாருங்க, சாம்பார் நல்லா கொதிக்குது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுங்க. நான் சொன்ன மாதிரி கீரையை ஃபர்ஸ்ட்லேயே போடாம வெங்காயம் தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை போடுங்க. பாதி வெந்ததுக்கு அப்புறமா பருப்பு ஆட் பண்ணீங்கன்னா கீரையோட சத்துக்கள் அந்த சாம்பார்ல அப்படியே இருக்குங்க. கீரையே பிடிக்கல, எனக்கு கீரை சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிடலாம். ஏன்னா கீரையோட சத்துக்கள் எல்லாமே இந்த சாம்பார்ல இறங்கியிருக்கும். ஸோ நீங்க வெறும் சாம்பார் மட்டும் கூட நீங்க எடுத்து ஊற்றி சாப்பிடலாங்க. குழந்தைங்களுக்கும் இதை நீங்க செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் வாசமாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய்.